வணக்கம். Radiomannar செய்திகள். மீண்டும் உருவாகும் தாழமுக்கம், வடகிழக்கில் பலத்த காற்றுடன் மழை, விவசாயிகள் மீனவர்களுக்கு அவசர எச்சரிக்கை. வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு மேற்காக எதிர்வரும் 19ஆம் திகதி தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 22ஆம் திகதி இலங்கையின் கிழக்கு கரையை அண்மிக்கும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் நேற்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது வடக்கு மாகாணத்திற்கு கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 15ஆம் திகதி குறைவடையும். கிழக்கு மாகாணத்திற்கு கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 16, 17ஆம் திகதி ஒரு சில இடங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டாலும் பின்னர் 18ஆம் திகதி முதல் பல இடங்களுக்கும் பரவலடையும். இதேவேளை மத்திய, ஊவா, வடமத்திய, தென் மற்றும் மேற்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு எதிர்வரும் 16ஆம் திகதி வரை அவ்வப்போது கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இது எதிர்வரும் 24ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அறுவடை செயற்பாடுகள் தொடங்கிய பின்னர் இந்த தாழமுக்கம் உருவாகியுள்ளது. ஆகவே இந்த நிகழ்வு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் செல்வாக்கு செலுத்துவதற்கு முன்னர் அறுவடை செயற்பாடுகளை முடிப்பது உகந்தது. ஏனெனில் எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை கிடைக்கவிருக்கும் மழை சற்று வேகமான காற்று வீசுகையோடு நிகழும் என்பதனால் நன்கு முற்றி விளைந்த நெற்கதிர்கள் பாதிப்படையும் வாய்ப்புகள் உள்ளன. ஆகவே இயன்றவரை அதற்கு முன்பதாக அவற்றை அறுவடை செய்வது உகந்தது. அதேவேளை எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை கிடைக்கவிருக்கும் மழையை சிறுபோக விதைப்பு ஆரம்பித்தலுக்கான மழையாக கருதலாம். ஏனெனில் கடந்த 5 ஆண்டுகளாக லானினோ அமைப்பில் இருந்து இந்து சமுத்திர அமைப்பு எல்னினோ நிலையை நோக்கி நகர்கின்றது. எதிர்வரும் ஜூன் வரை நடுநிலை அமைப்பில் இருக்கும் என்பதனால் சற்று அதிக வெப்பநிலையும் அதிக ஆவியாக்க அளவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் மேற்பரப்பு நீர்நிலைகள் வேகமான நீரிழப்பை எதிர்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் கிடைக்கவிருக்கும் மழையை சிறுபோக விதைப்புக்கான மழையாக கருதினால் எங்கள் குளங்களின் நீரை சிறுபோகத்துக்காக உச்ச அளவில் பயன்படுத்த முடியும். உருவாகவிருக்கும் தாழமுக்கம் காரணமாக எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் கிழக்கு, வடக்கு, தெற்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.